இதனைத் தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு congress கமிட்டி முன்னாள் தலைவர் E V K S Elangovan, ஆசை இருக்கலாம், பேராசை கூடாது என்றார்.
நான் தான் வெல்லுவேன், நான் தான் தனியாக நிற்பேன், நான் தான் தனியாக தோற்பேன் என்றால் அது உங்கள் இஷ்டம். நான் யாருக்கும் பகைவர் அல்ல. உங்களுக்கு இருக்கின்ற அதே congress உணர்ச்சி எனக்கு உண்டு. தமிழகத்திலே காங்கிரஸை காலோட வைத்த அந்த பெரியாருடைய குடும்பத்திலே இருந்து நான் வந்திருக்கின்றேன். ஆகவே என்னை பொறுத்தவரையில் அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும் காமராஜர் ஆட்சி என்று சொன்னால் எனக்கும் அது உடன்பாடுதான். ஆனால் கொஞ்சம் தந்திரம் வேண்டாமா? முதலில் நீங்கள் எதிரியை ஒழிக்காமல் எப்படி அந்த இடத்தை பிடிப்பீர்கள் என்று யோசியுங்கள். நாற்காலி காலியானால் தானே நீங்கள் உட்கார முடியும். நாற்காலி காலியானால் எப்படி உட்காருவது என்பது நம்முடைய அருமை நண்பர்களுக்கு மிக நன்றாக தெரியும். இன்றைக்கு நின்ற அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக எம்பிக்கள் ஆகி இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகமோ முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆசை இருக்க வேண்டியதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. அது பேராசையாக ஆகி கடைசியிலே ஒன்றுமில்லாமல் உருப்படி இல்லாமல் போய்விடக் கூடாது.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா போட்டியிடுவார் என்று அக்கட்சி தலைமை அறிவித்துள்ளது. திமுக எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி உடல்நலக் குறைவால் உயிரிழந்த நிலையில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தேர்தல் அறிவிக்கப்பட்ட மறுதினமே திமுக வேட்பாளரை அறிவித்துள்ளது. அக்கட்சியின் மாநில விவசாய தொழிலாளர் அணி செயலாளர் அன்னியூர் சிவா விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிடுவார் என்று அக்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இந்நிலையில் news eighteen tamil Nadu தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் தான் நிச்சயம் வெற்றி பெறுவேன் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
திமுகவுக்கு என்று இருக்கக்கூடிய வாக்குகள் கூட்டணி கட்சிகளுடைய பலத்தில் நிச்சயமாக நான் வெற்றி பெறுவேன். தமிழக முதலமைச்சருடைய சாதனைகளை எடுத்து சொல்லி நிச்சயமாக நான் வெற்றி பெறுவேன். கடந்த பாராளுமன்ற தேர்தல், கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்ற தொகுதி. எங்களுடைய லட்சியம் வெற்றி, நிச்சயமாக வெற்றி பெறுவோம் சார்.